ஒரு படத்துல எப்படி வருமோ அதுக்கு கொஞ்சம் கூட மாறாம, அதுக்கு அது இன்னும் அதை விட அதிபயங்கரமாக ஒரு பெண் வந்துட்டு இதையெல்லாம் பார்த்துட்டா அப்படின்றதுக்காக அவளை எந்த அளவுக்கு கொடூரமான முறையில கொன்னு இருக்கிறாங்கன்னா, அப்ப அவங்க எவ்வளவு தூரம் அந்த பணத்தை அனுபவிச்சிருக்கிறாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு ஆதரவற்றவர்கள் வராங்க அப்படின்னு சொன்னா அவங்க உறுப்புகளுக்கு உத்தரவாதம் கிடையாது. அதுலயும் இன்னொரு மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, யாருன்னே தெரியாம ஏதோ விபத்துல இறந்துடுறாங்க அந்த மாதிரினா, அந்த பணத்தை ஒரு 2-3 நாள்ல யாரும் கேட்க வரல அப்படின்னா அதை கூட இல்லீகலா வித்துக்கிட்டு இருக்காருன்னா எவ்வளவு மோசமான சூழல். அதுலயும் இந்த நாய் வந்துட்டு என்ன பண்ணிருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி பாலியல் தொழில் நடக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க. அதுலயும் வந்துட்டு இரவு நேரத்துல ஒரு பெண்ணை பாலியல் சீண்டல் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. மருத்துவமனைகளுக்குள்ள வரக்கூடிய பெண்கள், அதுலயும் ஆதரவற்ற பெண்கள், நோயாளிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கே இவன் வந்துட்டு ரொம்ப மோசமான பாலியல் அத்துமீறல்களை எல்லாம் பண்ணியிருக்கான். அவங்களுடைய ஃபோன் நம்பர் வாங்கி அவங்களுக்கு வந்து ஓயாம வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கான். கேஸை வழக்கை வந்து உடனடியாக மூடி மறைப்பதற்கு, அந்த ஃபைலை வந்து க்ளோஸ் பண்றதுக்கு அந்த பெற்றோர்களுக்கே வந்து ஒரு பணத்தை, ஒரு பேரம் வந்து பேசியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசம் சஞ்சய் ராய் அப்படின்ற ஒரு நபர் தெரியுது, அந்த கல்லூரியினுடைய முதல்வர் சந்தீப் கோஷ் அவர்கள் தெரியுது, மத்தவங்க எல்லாம் யாரு, மத்தவங்க எல்லாம் எங்க இருக்கிறாங்க?
ஒரு மாசம் ஆக போகுது.
இவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அந்த தண்டனையை சரியான முறையில நல்ல நடு தெருவுல எல்லாரும் பாக்குற மாதிரி நிறைவேற்றினாங்கன்னா, அந்த மாதிரி நடத்தினாதான் இனிமேல் வர்றவங்களுக்கு கொஞ்சமாவது அச்ச உணர்வு இருக்கும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். மேடம் வணக்கம். மேடம், கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி நடைபெற்ற சம்பவம், அதாவது கல்கட்டா ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் பிஜி மருத்துவர் வந்து படுகொலை செய்யப்பட்டு, அதாவது பாலியல் துன்புறுத்தல் பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் இன்னைக்கு பெருசாக பேசப்பட்டு வந்திருக்கு.
வணக்கம்.
இந்த வழக்கு இப்போ எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு மேடம்? கடைசியா வந்து இன்னைக்கு வந்து சந்தீப் கோஷ் மேல இன்னைக்கு இடி ரைடு போயிட்டு இருக்கு. முன்னாள் முதல்வர் அவருடைய வீட்டில், சொந்தக்காரர் வீட்டில் இன்னைக்கு ரைடு போயிட்டு இருக்கு, இடி ரைடு. இந்த வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஓயாம இந்த மற்ற மருத்துவர்கள் வந்து ஒரு போராட்டம் பண்ணதுனால்தான் இந்த அளவுக்கு இந்த வழக்கு வந்து நகர்ந்திருக்கு. இல்லைன்னா இந்த வழக்கை என்னைக்கோ மூடி மறைச்சிட்டு இருப்பாங்க. அதுலயும் அந்த பெண் வந்துட்டு அவங்களுடைய பெற்றோர் ஒரே மகள் தான், அவங்க வந்துட்டு பெருசா வசதியானவங்களான்னு கேட்டா இல்லை. அதனால இந்த காவல்துறையினர் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த கேஸை வழக்கை வந்து உடனடியாக மூடி மறைப்பதற்கு, அந்த ஃபைலை வந்து க்ளோஸ் பண்றதுக்கு அந்த பெற்றோர்களுக்கே வந்து ஒரு பணத்தை, ஒரு பேரம் வந்து பேசியிருக்கிறாங்க.
பல்கா ஒரு அமௌண்ட் பேசியிருக்காங்க.
ஆமா, அந்த பணத்தை வாங்கிட்டாங்கன்னா அவங்க வாயை வந்து அடைச்சிடலாம், ஈட்டி எட்டின வரைக்கும் பாயும், பணம் பாதாளம் வரைக்கும் பாயுன்ற மாதிரி அவங்க வாயை அடைச்சிடலாம் அப்படின்றதுக்காக இந்த பேரம் பேசியிருக்கிறாங்க. ஆனா அவங்க என் மகளை தான் காப்பாற்ற முடியல, குறைந்தபட்சம் அவளுடைய சாவுக்கான நீதியாவது நிலைநாட்டணும் அப்படின்றதுக்காக அவங்க கடுமையா மறுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து வேண்டாம், இது வந்து முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்ததுனால இன்னைக்கு வரைக்கும் அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இல்லை அப்படின்னு சொன்னா அவங்க வந்து அந்த பணத்துக்கு இணங்கி இருந்தாங்கன்னா போயிட்டு என்ன சொல்லியிருப்பாங்க, காவல்துறையில போய் அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கியிருப்பாங்க. கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கினாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன இருக்கு? அதுக்கப்புறம் ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே இல்லை.
அப்போ இந்த சூழல்ல இந்த வழக்கை வந்து நம்ம ரொம்ப முக்கியமா பாக்குறோம். பொதுவா பெற்றோர்களுக்கு என்ன தோணும், மகளே போயிட்டா அதுக்கப்புறமா என்ன இருக்கு அப்படின்னு தோணும் இல்லையா? அதை தாண்டி அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து உறுதியா இருக்கிறாங்கன்னா அப்போ அந்த மகளினுடைய கனவு எப்படிப்பட்டது? ஏன்னா அந்த பெண் மருத்துவர் வந்து ரொம்ப அரிதான ஒரு துறை தேர்ந்தெடுத்திருக்காங்க. சுவாசம் தொடர்பான நோய்க்கு வந்து மருந்து கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவரா அவங்க வந்து வரணும். அதுலயும் தங்க பதக்கம் வந்து வெல்லணும், நம்ம படிச்சு நல்லா தங்க பதக்கம் வெல்லணும். அடுத்தது அவங்க வந்து ரொம்ப பின்தங்கியதான பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிறாங்க. அப்போ நம்ம வந்தோம்னா இந்த சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய சேவை செய்வோம் அப்படின்ற தொலைநோக்கு பார்வையோட தான் அவங்க இதுல வந்திருக்கிறாங்க. அதுலயும் யூஜி கிடையாது, முதல் நிலையும் கிடையாது, அவங்க வந்து மேற்படிப்பு பிஜில வந்து வந்துட்டாங்க. முதுநிலை வந்ததுக்கு அப்புறமா கடைசியா இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து முடிச்சிருக்க போறாங்க. அந்த கொஞ்ச நாளுக்குள்ள இப்படி நடந்தது அப்படின்றது எவ்வளவு பெரிய துரதிருஷ்டம். அதனால அவங்க பெற்றவர்கள் இன்னைக்கு வரைக்கும் அதுல நிச்சயமா நீதி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப வலுவா நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன பாராட்டுறது அப்படின்னா, அவங்களோட வேலை பார்த்தாங்க இல்லையா சக மருத்துவர்கள், அவங்கள நான் தலை வணங்கி பாராட்டுறேன்.
மருத்துவர்கள்
ஏன்னா இன்னைக்கு நீங்க காலையில எழுந்து இரவு படுக்கிற வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்றது நமக்கு தெரியும். இன்னைக்கு எல்லாத்துக்கும் பணம், தண்ணிக்கு பணம், மற்றது எல்லாத்துக்கும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு பணம், ஒரு வேலையை சொன்னோம் அப்படின்னா பணம், எல்லாத்துக்கும் பணம். இப்போ இந்த சூழல்ல தன்னுடைய இந்த கெரியரை எல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து போராட்ட களத்துல இறங்கி வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. தலைமைச் செயலகத்துக்கு போறது, அப்புறம் தலைமைச் செயலகத்துல இருக்கக்கூடிய மற்றவர்களால வந்து அவங்க மேல தண்ணியை பீச்சி அடிக்கிறது, புகை, கண்ணீர் புகையை வந்து வீசுவது, இந்த மாதிரி பல்வேறு அல்லற்பட்டு தான் அவங்க வந்து ஒரு நியாயத்துக்கான போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அதை நான் ரொம்ப முக்கியமான ஒரு போராட்டமா பாக்குறேன். எது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்க்கு போகுதோ அப்போ அதற்கு எதிரான ஒரு விளைவு வந்து நடந்தே தீரும். அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் நான் வந்து இதை வந்து பாக்குறேன். இப்போ அந்த மாநிலத்தினுடைய முதல்வர்
மம்தா பானர்ஜி,
ஒரு பெண், நமக்கெல்லாம் ஒரு நம்பிக்கையா இருந்தது, ஒரு பெண் இருக்கக்கூடிய இடத்துல எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு. இப்போ இந்த இடத்துல நடந்தது இது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, இந்த போராட்டக்காரர்கள் யாரெல்லாம் வந்துட்டு மருத்துவர்கள் போராடினாங்களோ அவங்களோட சேர்ந்து நாங்களும் போராடுறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பெரிய ஒரு விமர்சனத்தை சந்திச்சாங்க. என்னங்க, நீதி சொல்ல வேண்டிய நீங்களே மறுபடியும் நான் அங்க வந்து, அதாவது நம்ம யார்கிட்ட போய் சொல்லணுமோ அவங்களே கடைசியில நம்ம கிட்ட வந்து சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்ததே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க. பாலியல் ரீதியாக குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு அந்த குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை அப்படின்ற ஒரு தீர்மானத்தை அந்த சட்டமன்றத்துல நிறைவேற்றி முடிச்சிருக்காங்க.
சட்டமன்றத்தில் நிறைவேற்றி இருக்காங்க.
இப்போ இது எப்போ வந்து நடைமுறைக்கு வரும் தெரியல. ஆனா இது ஒரு நல்ல விஷயமா வந்து பாக்குறேன். அப்போ ஒரு பெண்ணை இந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு முறையில வந்து நடத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய அத்தனையும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
இல்ல மேடம், இப்ப முத நாள் வந்து அக்டோபர் 9ஆம் தேதி இறக்குறாங்க.
ம்
அடுத்த நாளே வந்து பாத்தீங்கன்னா அவசர அவசரமா கொண்டு எரிக்கிறாங்க.
ம்
அடுத்த நாளே பாத்தீங்கன்னா அந்த சம்பவம் நடந்த கட்டடத்தை சுத்தி பாத்தீங்கன்னா புதுப்பிக்கும் பணி நடந்திருக்கு.
ம்
அப்படிங்கும்போது இதை கூடிய சீக்கிரம் மூடி மறைக்கணும் தானே நினைச்சிருப்பாங்க.
ஆமா, இப்போ ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு சம்பவம், அதை வந்துட்டு எந்த அளவுக்கு கட்டி அந்த கயிறு கட்டி வைக்கிறது, அதுல வந்து சாக் பீஸ் மார்க் பண்ணி வைக்கிறது, அந்த பக்கம் யாரையும் விடாம பாத்துக்கிறது, அதை வந்து போட்டோ எடுத்து வைக்கிறது, எவ்வளவு நடக்கும். ஆனா உடனடியாக இதை வந்து மாத்துறாங்க அப்படின்னு சொன்னா அப்போ மேல் இடத்துல, அதாவது அந்த கல்லூரியினுடைய முதல்வர், அந்த மருத்துவனுடைய முதல்வர்னு சொல்றோம் இல்லையா, அவர் சந்தீப் கோஷுக்கு வந்துட்டு மிகப்பெரிய பங்களிப்பு அதுல இருக்கு.
சந்தீப் கோஷ்
அப்ப ஏன் அவர் வந்து அதை செஞ்சாரு அப்படின்னு பார்த்தா இப்பதான் நமக்கு வந்து எல்லாமே தெரிய வருது. அதாவது அந்த மருத்துவமனைக்குள்ள எத்தனையோ இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடந்துட்டு இருக்கு. அதாவது இந்த அதிகாரத்தை வந்து ஒரு இடத்துல நம்ம குவிச்சோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து அவ்வளோ செல்வாக்கு இருந்ததுன்னா அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இப்பதான் கேரளாவில் நம்ம ஹேமா கமிட்டி அப்படின்றத பார்த்தோம். அப்போ ஒரு தயாரிப்பாளரோ இயக்குனரோ நடிகரோ அவருக்கு வந்துட்டு ஒரு மிதமிஞ்சிய ஒரு செல்வாக்கு வந்தா அவங்க எப்படி வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த சீரழிவு. அந்த மாதிரிதான் இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு மருத்துவமனையினுடைய முதல்வரா இருக்கிறார். ஒரு மருத்துவருடைய வேலை என்னங்க? உயிரை காப்பாத்துறதா உயிரை எடுக்கிறதா? உயிரை காப்பாத்த வேண்டிய ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு ஏதாவது ஒரு ஆதரவற்றவர்கள் வராங்க அப்படின்னு சொன்னா அவங்க உறுப்புகளுக்கு உத்தரவாதம் கிடையாது. அவங்க உறுப்புகளை வித்துருவாரா இல்ல அவங்கள சாகடிச்சிடுவாரா? அதுலயும் இன்னொரு மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, யாருன்னே தெரியாம ஏதோ விபத்துல இறந்துடுறாங்க அந்த மாதிரினா, அந்த பணத்தை ஒரு 2-3 நாள்ல யாரும் கேட்க வரல அப்படின்னா அதை கூட இல்லீகலா வித்துக்கிட்டு இருக்காருன்னா எவ்வளவு மோசமான சூழல். நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்துல என்ன சொல்றோம், இறந்தவங்களா இருந்தாலும் கூட அந்த இறந்த உடலுக்கு அவர்களினுடைய மதப்படி அவர்களினுடைய வழக்கப்படி நல்ல வந்து ஒரு மரியாதை ஈமச்சடங்கு பண்ணி பண்ணணும்.
நல்லடக்கம் செய்யணும்.
ஆனா இவரு அதுக்கு வந்து NGOs எல்லாம் இருக்காங்க. ஒருவேளை யாருமே அந்த உடலை வந்து வாங்கல அப்படின்னா ஆதரவற்றோருக்கான ஈமச்சடங்கு பண்றதுக்கு NGOக்கள், அரசு சாரா தொண்டு நிறுவனம் இருக்கு. அதை தாண்டி இவர் அந்த உடல்களை எல்லாம் வித்திருக்கிறார். இப்போ இந்த செய்தியை தான் இந்த எவ்வளோலாம் வந்துட்டு அநியாயம் நடந்திருக்கோ அதை வந்து அந்த மருத்துவர் கண்டுபிடிச்சிருக்காங்க. வாழ்க்கையில ஒரு படத்துல கூட வரும், இவரு மாதவன் வந்து நடிச்சிருப்பாரு. ஒரு இடத்துல ஒருத்தன் வந்துட்டு ரவுடிகளால அடிக்கப்பட்டிருப்பாரு. அவர் வந்துட்டு அல்லல் படும் பொழுது அவரை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்ப்பாரு. அதுக்கப்புறமா அந்த ரவுடிங்க அந்த கதாநாயகனை வந்து அடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அந்த மாதிரி ஒரு படத்துல எப்படி வருமோ அதுக்கு கொஞ்சம் கூட மாறாம அதுக்கு அது இன்னும் அதை விட அதிபயங்கரமாக ஒரு பெண் வந்துட்டு இதையெல்லாம் பார்த்துட்டா அப்படின்றதுக்காக அவளை இந்த அளவுக்கு கொடூரமான முறையில கொன்னு இருக்கிறாங்கன்னா அப்ப அவங்க எவ்வளவு தூரம் அந்த பணத்தை அனுபவிச்சிருக்கிறாங்கன்றதை யோசிச்சு பாருங்க.
இன்னைக்கு இடி ரேட் வரையும் வந்திருக்குன்னா அப்ப எவ்வளவு சம்பாரிச்சிருப்பாரு.
பாருங்க. இப்போ முதல்ல வந்துட்டு சிபிஐ தான். அப்போ சிபிஐ வந்துட்டு இந்த இதெல்லாம் பண்ணிட்டு சோதனை முடிச்சுட்டு வெளியில வரும்போது எல்லாமே கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன கிடைச்சது அப்படின்னு சொல்லாம அவர் வந்துட்டு குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கான எல்லா இதுவும் ஆவணங்களும் எங்ககிட்ட கிடைச்சிருக்கு அப்படின்னு அவங்க போயிட்டாங்க. போயிட்ட கொஞ்ச நாள்ல இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்திருக்கு. அமலாக்கத்துறையினுடைய வேலை என்ன? முறையே சாரா பண பரிவர்த்தனை நடக்கும்போது அது என்னன்றதை கண்காணிக்கணும். இப்போ அதுக்காக வந்திருக்காங்கன்னா அப்ப அந்த மாதிரி அத்தனை பண பரிவர்த்தனையும் நடந்திருக்கு. அதுலயும் எங்க அவர் வீட்டுக்கு மட்டும் வரல, சந்தீப் கோஷ் அவங்களுடைய வீட்டுக்கு மட்டும் வராம அவங்களுடைய சொந்தக்காரங்க, அவங்களுடைய நெருக்கமானவங்க அப்படின்னு வந்திருக்காங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு அந்த பணம் விளையாடி இருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. ஒரு உயிரை வந்துட்டு இப்போ இந்த பணம் வச்சிருக்கிறீங்க இல்லையா, இவ்வளவு பணத்தை வச்சு இப்போ இறந்து போன அந்த உயிரை உங்களால கொண்டு வர முடியுமா? ஏதாவது இல்ல ஒரு அவங்கள ஒரு நாளுக்கு வந்துட்டு நீங்க உயிர் போட வைக்க முடியுமா? எதுவுமே நடக்காதே. ஆனா இப்படி வந்துட்டு பண வெறி பிடிச்ச இந்த மாதிரியான முதலைகளை எல்லாம் ஏன் வந்துட்டு மருத்துவமனைக்குள்ள வச்சிருக்கிறாங்க அப்படின்னே தெரியல. இவங்களெல்லாம் அப்படியே அந்த தண்ணி இல்லா காட்டுக்கு மாத்துங்க அப்படின்னு நம்ம பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்களை வந்து ரொட்டேஷன்ல போட்டுக்கிட்டே இல்லாம ஒரே இடத்துலயே இவங்களை போட்டு அதிகாரத்தையும் செல்வாக்கையும் பணத்தையும் வந்துட்டு குவிய வச்சதுனால ஒரு பெண், மருத்துவ கனவோடு இருக்கக்கூடிய ஒரு பெண், அதுலயும் பெண்களுக்கெல்லாம் இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு வராங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த சூழல்ல ஒரு பெண் வந்துட்டு பிஜி வரைக்கும் வந்து அவ இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பிராக்டிஸ்க்கு வரப்போறா. இப்போ பயிற்சியில இருக்கிறாங்க, முடிச்ச உடனே அவங்க பிராக்டிஸ்க்கு வர வேண்டியதுதான். அப்படிப்பட்ட ஒரு நபரை மனசாட்சியே இல்லாம கொன்னு இருக்கிறாருன்னா இவரெல்லாம் எப்படி சாகடிக்க, இவருக்கு என்ன தண்டனை கொடுத்து இவரை வந்து கொல்ல போறாங்க, இல்ல இவர் என்னதான் செய்ய போறாங்க அப்படின்றது தெரியல. இவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். அதனால இந்த தண்டனையை வந்து எங்கேயோ ஒரு 4 செவுத்துக்குள்ள கொடுக்காம, ஒரு சிறைச்சாலைக்குள்ள கொடுக்காம பகிரங்கமா கொடுக்கணும்ன்ற நான். அப்பதான் அதை பார்த்துட்டு ஐயோ இந்த மாதிரி இருக்கு, நம்ம இனிமேல் வந்துட்டு இந்த மாதிரியான இப்போ இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்தாலும் கூட இனிமேல் இதை வந்து நம்ம நினைக்க கூடாது அப்படின்ற ஒரு அச்சத்தை இந்த தண்டனை தான் கொடுக்கணும். இன்னொரு பக்கம் எனக்கு ஒண்ணு புரியவே இல்லை, இவ்வளவு மோசமாக அந்த கழுத்து எலும்பு முறிஞ்சிருக்கு, அப்புறம் இது இடுப்பு பகுதியில இருக்கக்கூடிய எலும்பு வந்து உடைக்கப்பட்டிருக்கு, பல்வேறு இடங்கள்ல
ஒருத்தர் காலே அப்படியே ரொட்டேட்டிங்கா உடைச்சிருக்காங்க.
சதைகளை வந்து பிடுங்கி எடுத்திருக்கிறாங்க, கண்ணை வந்து குத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் சஞ்சய் ராய் அப்படின்ற ஒருத்தரை மட்டும் சொல்றாங்களே தவிர மத்தவங்க எல்லாம் யாருன்னு இன்னும் வெளிச்சத்துக்கே வரலையே. அப்போ இந்த காவல்துறை என்ன அவங்களெல்லாம் பாதுகாத்து வச்சிருக்கா?
ஏன்னா இந்த சஞ்சய் ராய் இந்த சம்பவத்துக்கு அப்புறமா ஒரு காவல் அதிகாரியோட பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. அவரை இன்னும் விசாரிக்க விசாரிக்க இன்னும் யாரெல்லாம் வெளியில வருவாங்க அப்படின்றதெல்லாம் இன்னும் நமக்கு வெளிச்சத்துக்கு வராமலே இருக்கு. இவ்வளோ போராட்டத்துக்கு பிறகும் கூட இது வரல அப்படின்னா இது எப்படி பாக்குறது?
இல்ல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா சஞ்சய் ராய் வந்து முடிஞ்சா தூக்குல போடுங்க சொன்னவன் இன்னைக்கு உண்மை கண்டறியும் சோதனையில வந்து பாத்தீங்கன்னா நான் பண்ணலங்க, நான் குற்றவாளியே கிடையாதுன்னு சொல்றானா, அப்ப இதுக்கு பின்னாடி ஏதோ நடக்குதுன்னு அர்த்தம், ஏதோ யாரோ இருந்திருக்கான்னு தானே அர்த்தம்.
ம் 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 ஆமா. இப்போ அது வரைக்கும் வந்துட்டு இவன் ஒரு ஆளை வந்து பலிகடாவா கொடுத்துட்டு மத்தவங்களை வந்து காப்பாத்தலாம் நினைக்கும் பொழுது இப்ப அடுத்தடுத்து என்ன வருது அப்படின்னா, இந்த ஒரு ஆள் கிடையாது, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சமூகத்துல வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு வந்த உடனே இப்ப நம்ம மட்டும் ஏன் மாட்டணும்? அதே மாதிரி இவங்க இருக்காங்க இல்லையா வழக்கறிஞர்கள், அவங்க வந்து சொல்லி கொடுப்பாங்க, இந்த மாதிரி சொல்லு, அந்த மாதிரி சொல்லு. இது வரைக்கும் வந்துட்டு ஐயோ இப்படி சொல்லிட்டனே பரவாயில்ல சொன்னா சொல்லிக்கோ, இதுக்கு மேல என்ன சொல்ற அப்படின்னா எனக்கும் அந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லு, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம். இவங்கெல்லாம் ஒரு வழக்கறிஞரா? எவ்வளோ பெரிய ஒரு அநீதி நடந்திருக்கு, எவ்வளோ பெரிய ஒரு அக்கிரமம். இந்த மாதிரியான சூழல்ல கூட கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல், அதுலயும் இந்த நாய் வந்துட்டு என்ன பண்ணிருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி பாலியல் தொழில் நடக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க. அதுலயும் வந்துட்டு இரவு நேரத்துல ஒரு பெண்ணை பாலியல் சீண்டல் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நபரை காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்ன இருக்கு இல்லையா? அவர் வந்துட்டு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த செல்வாக்கை வச்சு என்ன பயன்? அந்த செல்வாக்கை வச்சு யாரையாவது காப்பாத்தி இருக்காரா? இல்ல. மருத்துவமனைகளுக்குள்ள வரக்கூடிய பெண்கள், அதுலயும் ஆதரவற்ற பெண்கள், நோயாளிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கே இவன் வந்துட்டு ரொம்ப மோசமான பாலியல் அத்துமீறல்களை எல்லாம் பண்ணியிருக்கான். அவங்களுடைய ஃபோன் நம்பர் வாங்கி அவங்களுக்கு வந்து ஓயாம வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கான். இந்த மாதிரி ஒரு நபரை வந்து காப்பாத்துறேன் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அப்போ அவங்க யாரு? அவங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்க? அவங்களெல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டா இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வந்துடும். அதே மாதிரி அந்த தண்டனையை சரியான முறையில நல்ல நடு தெருவுல எல்லாரும் பாக்குற மாதிரி நிறைவேத்துனாங்கன்னா, இப்ப எப்படி சில வீடியோஸ் எல்லாம் அப்படி வைரல் ஆகுது, அந்த மாதிரி நடத்தினாதான் இனிமேல் வர்றவங்களுக்கு கொஞ்சமாவது அச்ச உணர்வு இருக்கும். ஊழல் பண்றதுக்கோ அல்லது ஒரு பெண் மேல கை வைக்கிறதுக்கோ அவளை வந்து கொல்றதுக்கோ அதுக்கெல்லாம் வந்துட்டு இனிமேல் யோசிச்சு பார்க்கணும், ஐயோ இதை வந்து நம்ம செஞ்சிடக்கூடாதுன்னு. அந்த மாதிரியான ஒரு முறை வந்தா தான் இதெல்லாம் ஒழியறதுக்கு ஒரு வாய்ப்பு வருமே தவிர மற்றபடி நம்ம இந்த பேசுறதுனால எதுவுமே இன்னும் இது வரைக்கும் நடக்கல. பாருங்க, ஆகஸ்ட் 9ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்திருக்கு. இன்னைக்கு என்ன செப்டம்பரே வந்துட்டோம், கிட்டத்தட்ட ஒரு மாசம்.
ஒரு மாசம் ஆக போகுது.
இந்த ஒரு மாசத்துல சஞ்சய் ராய் அப்படின்ற ஒரு நபர் தெரியுது, அந்த கல்லூரியினுடைய முதல்வர் சந்தீப் கோஷ் அவர்கள் தெரியுது. மத்தவங்க எல்லாம் யாரு, மத்தவங்க எல்லாம் எங்க இருக்கிறாங்க? அப்ப ஒரு நபர் தான் செஞ்சாரா அப்படின்னு கேட்டா அந்த கொலை நடந்த இதை வச்சு பார்க்கணும்.
இல்ல பல்வேறுக்கு பல கேள்விகள் வருது இல்ல.
ம்
ஒரு அந்த மருத்துவருடைய இதுல வந்து பார்த்தா 150 ml sperm இருக்கும்போது இது எப்படி ஒருத்தன் பண்ணிருக்க முடியாது தெரியுது. ஆனா இது வரைக்கும் ஒரு ஆளை தானே குற்றவாளியா சித்தரிச்சுட்டே வர்றாங்க.
ஆமா, முதல்ல வந்து 150 அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வெள்ளையா ஒரு திரவம் இருக்கு அப்படின்னு ஒரு பேச்சு வருது இல்லையா?
ஆமா,
அப்போ எதை வந்து நம்புறது? முதல்ல சொன்ன ரிப்போர்ட்டை நம்புறதா, அல்லது வந்து இப்போ அது வந்து வெறும் வெள்ளை திரவம் தான் அப்படின்னு நம்புறதா? அப்போ அந்த வெள்ளை திரவம் என்ன திரவம், எதற்காக வந்துட்டு அந்த பெண் உறுப்புக்குள்ள இருக்கு, யார் வந்து அதை செலுத்தி இருக்கிறாங்க, அதுக்கான நபர்கள் யாரு அப்படின்றது எதுவுமே தெரியல. அந்த சிசிடிவி காட்சியின்படி பார்க்கும் பொழுது இந்த சஞ்சய் ராய் வந்துட்டு போனது தெரியுது, அவரை காதுல இருக்கிற அந்த இயர்போன் வந்து தெரியுது. மத்தவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, மத்தவங்களோட எதுவுமே தெரியல அப்படின்னா அப்ப அவங்களெல்லாம் இவனே தான் அனுப்பிச்சிருக்கிறான் இல்லையா? இல்ல அவங்க அப்பா ஏற்கனவே சொன்னார் இல்லையா, அந்த இறந்த பெண்ணினுடைய அப்பா, இந்த சம்பவம் வேற எங்கேயோ நடந்திருக்கணும், அதை கொண்டு வந்து இங்க போட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கணும். ஆனா ப்ளூடூத் எல்லாம் அங்கேயே விழுந்திருக்கு. அதை வச்சு பார்க்கும் பொழுது இந்த சஞ்சய் ராய் அப்படின்றவர் மத்தவங்களை வந்து காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அப்ப மத்தவங்க எல்லாம் இந்த சஞ்சய் ராயை வந்து தள்ளி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அப்படியே மறைஞ்சு போய் அப்ஸ்காண்ட் ஆகி இருக்கிறாங்களா அப்படின்றதும் தெரியல. அதனால இவ்வளோ நாள் விசாரணைக்கு அப்புறமா கூட இன்னும் அந்த நபர்கள் தெரியல அப்படின்னா இதை எப்படி எடுத்துக்கிறது? உலகத்திலேயே வந்து இந்தியாவினுடைய காவல்துறை அப்படின்றது சிறப்பு வாய்ந்த காவல்துறைன்னு சொல்றாங்க. இப்போ அதுல இருந்து சிபிஐக்கு போயாச்சு. இப்போ சிபிஐ எல்லாம் என்ன பண்ணுது? அப்ப எப்பவும் போல சிபிஐ கிட்ட போனா அது கிடப்புல கிடக்கும் அப்படின்னு பேசுறாங்க இல்லையா? அவங்க வாய்க்கு இன்னும் அவல் போட்ட மாதிரி இருக்கு. அதனால இவ்வளவு நாள் கழிச்சும் கூட இன்னும் யார் வந்து இன்னும் குற்றவாளிகள் அப்படின்றது தெரியப்படாம இருக்கிறது அப்படின்றது இந்த ஜனநாயகத்தினுடைய தோல்வியா பாக்குறேன். இதை உடனடியாக வெளியில கொண்டு வர வேண்டியது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா மேடம். கல்கட்டா மருத்துவர்களோட அடுத்த நகர்வு என்னன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி madam.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.